அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரோகார் மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ரோகார் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெலாம் பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தலாம், இந்த மருந்தை பயன்படுத்த வேண்டிய அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG Vivasayi. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரோகார் மருந்து ரொம்பவே பழைய மருந்து, ஆனால் ரிசல்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரோகார் மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது dimethoate முப்பது பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்குது. ரோகார் மருந்து எந்தெந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது முக்கியமாக அஸ்வினி பூச்சியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். தக்காளி செடி, அவரைக்காய், வெண்டைக்காய், கருவேப்பிலை இது போன்ற பயிர்களில் அஸ்வினி தாக்குதல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த அஸ்வினி பூச்சை இந்த ரோகார் மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த பயிர் இல்லாமல் எந்த பயிரில் அஸ்வினி பூச்சி அதிகமாக இருந்தாலும் இந்த ரோகார் மருந்து நம்ம பயன்படுத்தலாம். ரோகார் மருந்து அஸ்வினி பூச்சை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இலைப்பேன், தத்துப்பூச்சி, மாவு பூச்சி, பச்சை பூச்சி இது போன்ற பூச்சிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ரோகார் மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ரோகார் மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் வரும். உங்கள் பயிரில் அஸ்வினி பூச்சி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ரோகார் மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரோகார் மருந்து ரொம்பவே பழைய மருந்து தான், ஆனால் ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் விலையும் ரொம்பவே கம்மியாகவே இருக்கும். இந்த வீடியோவில் ரோகார் மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.